ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் ஆபஸ்தம்பர். இந்த ஆபஸ்தம்பர் யாருன்னு இப்பத்தான் சொல்ல போறோம். சாப்பிட வந்தார் இல்லையா, ஒரு munivar னு சொன்ன இல்லையா, ஒரு பிராமணர்னு சொன்ன இல்லையா, அவர் தான் ஆபஸ்தம்பர். இந்த பேர் எப்படி வந்தது அதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வேத விற்பனர் தெளிச்ச ஜலத்தை அந்தரத்துல நிறுத்தினார் சாப்பிட வந்தவர். இந்த வேத விற்பனர் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறார். என்னடா அவன் நம்மளை விட பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கே, இவனோட சக்தி என்னன்னு தெரியாம நம்ம மந்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டோம் போல இருக்கே அப்படின்னு தவித்து கொண்டே பார்க்கிறார். அந்த ஜலத்தை நிறுத்தினவர் சொல்றார், என்னப்பா எனக்கு திருப்தி இல்லைன்னு சொன்ன பிறகு என் மேல கோபப்பட்டு ஜலத்தை மந்திரங்கள் பிரயோகம் பண்ணி என்னை நிர்மூலம் ஆக்கணும்னு நீ நினைச்ச, என்னடா அந்த ஜலம் அந்தரத்தில் நிற்கிறதுன்னு பாக்குறியா அப்படின்னு கேட்கிற. என்னை மன்னிக்கணும், யார் வேத விற்பனர், என்னை மன்னிக்கணும், நீங்க யாருன்னு தெரியாம நான் அது போல பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாராம், நீ சிரார்த்தம் கொடுக்கிற, அந்த சிரார்த்தம் கொடுக்கிற போது கோபதாபங்கள் என்பது இருக்கக்கூடாது. வந்திருக்கின்ற பிராமணரை, அதாவது அன்றைய தினம் உணவு அருந்து வந்தவரை, அன்றைய தினம் உணவு சாப்பிட வந்தவரை நீ எந்த அளவுக்கு கவனிக்கணும், அவர்கள் திருப்தி அடைகிறவரை கவனிக்கணுங்கிறத உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். அந்த சாப்பிட வந்தவருடைய பெயர், பூர்வாசிரம பெயர் என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த ஜலத்தை அந்தரத்துல நிறுத்தினதுனால அவருடைய பெயர் ஆபஸ்தம்பர் அப்படின்னு ஆச்சு. என்ன ஆபஸ்தம்பர்? ஆப அப்படின்னா ஜலம்னு அர்த்தம். ஸ்தம்பம் அப்படின்னா நிலை நிறுத்துதல், ஒரு இடத்துல அப்படியே நிறுத்துதல்னு பேரு. தன்மேல தெளிக்கப்பட்ட நீரை அந்தரத்துல அப்படியே நிறுத்திய காரணத்தினால இந்த சாப்பிட வந்தவருடைய பெயர் ஆபஸ்தம்பர் அப்படின்னு ஆச்சு. இப்ப புரியுதுங்களா? இந்த எபிசோட்ல தான் சாப்பிட வந்தவரை பார்த்துக்கிட்டே இருக்கோம், இவர் தான் ஆபஸ்தம்பர் அப்படிங்கிறது அப்பத்தான் சொல்றார். அவர் என்ன சொல்றார் அடுத்தது, ஒரு சிரார்த்த காலத்துல எந்த அளவுக்கு சிரார்த்தம் கொடுக்கின்றவர்கள், அதாவது கர்த்தாக்கள், நம்ம கொடுக்குறோம் இல்லையா, நம்மளோட அப்பாவுக்கு கொடுக்குறோம், இறந்து போன அப்பாவுக்கு அம்மாவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அன்றைய தினம் எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக இருந்து விதிகள் மீறாமல் அந்த சிரார்த்தத்தை பண்ணணுங்கிறதெல்லாம் கொடுத்தவர் இந்த ஆபஸ்தம்பர் தான்.
இவனை வச்சு சோதிக்கிறதுக்காக, யாரு இந்த வேத விற்பனரை சோதிக்கிறதுக்காக இவருடைய இல்லத்திற்கு ஒரு முனிவராக வந்திருக்கார். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த வேத விற்பனர் சொல்றார், எல்லாம் ரொம்ப சந்தோஷம் சுவாமி, நீங்க யாருன்னு புரிஞ்சு கொடுத்து என்னை மன்னிச்சுடுங்கன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு நான் devasam பண்ணினேனே, இந்த தவசத்தினால எனக்கு பலன் கிடைக்காம போயிடுமோன்னு பயமா இருக்கு, இந்த புண்ணிய பலம் கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற நல்ல கேள்வி. இந்த புண்ணிய பலம் எனக்கு கிடைக்கணும், நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறேன். நீ என்ன பண்ணு, புருஷ சூக்தம், வேதத்துல வரக்கூடிய ஒரு அங்கம் புருஷ சூக்தம் அப்படின்னு இருக்கு. அந்த புருஷ சூக்தமானது உனது இல்லத்துல thithi கொடுக்கின்ற அன்று பாராயணம் செய்யப்பட வேண்டும். அந்த புருஷ சூக்தம் பாராயணம் பண்ணினாலே பித்ருக்களுடைய ஆசிகளும் உனக்கு கிடைச்சிடும். அதன்படி இன்னைக்கு உனக்கு பலன் கிடைக்கலன்னு நீ சொல்ற, ஏன்னா நான் திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டேன். உன் வீட்டுக்கு ஒரு பிராமணர் சாப்பிட வருகிறார் அப்படின்னா அந்த பிராமணர் வருகிற போது உனது முன்னோர்கள் நீ யாருக்கு thithi கொடுக்கிறாயோ அவர்களுடைய அம்சத்தை நல்லா கவனிங்க, அந்த முன்னோர்களது அம்சத்தை அந்த சாப்பிட வருகிற அன்பர்கள்ட்ட கொடுத்துதான் பகவான் நம்ம வீட்டுக்கு அனுப்புவாராம். அதனாலதான் thithi நடக்கின்ற போது நம்ம வீட்டுக்கு யாரு சாப்பிட வந்தாலும் நமது முன்னோர்களின் அம்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்றோம் நம்ம. இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த அம்சத்தோட வருகின்றவரை நீ நன்றாக கவனிக்கணும், நீ கவனிக்க தவறிட்ட, சரி பரவாயில்ல போகட்டும், நீ புருஷ சூக்தம் பாராயணம் செய்தால் உனக்கு அந்த பலன் கிடைச்சிடும் அப்படிங்கிற. அதன் பிறகு அந்த வேத விற்பனர் அன்றைய தினம் புருஷ சூக்தம் பாராயணம் செய்து தனது முன்னோர்களுக்கு செய்த அந்த சிரார்த்தத்தின் பலனை பெற்றாராம். இன்னைக்கு இந்த thithi, சிரார்த்தம், devasam சொல்றோம் இல்லையா, இது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்க அத்தனை பேரும் புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சியை கேட்கின்றவர்கள் பெண்களாக இருந்தால் தங்களது கணவர்கள்ட்ட சொல்லணும், எங்க திதிங்கிறது ரொம்ப முக்கியங்க, சிரார்த்தங்கிறது ரொம்ப முக்கியம். நமது முன்னோர்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினம் நாம கோபதாபம் இல்லாமல் எந்த விதமான உணர்ச்சிகளுக்கும் அடிமையாகாமல் வருகின்றவர்களை நன்றாக கவனிக்கணும் அப்படின்னு ஆபஸ்தம்பர் சொல்லி இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லணும்.
ஏன்னா இந்த திதிகளை நம்ம முறையா செய்தால்தான் நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது நமக்கு ஏதான ஒரு தோஷம் அப்படின்னா அதை எங்க கொண்டு போய் நிற்கும்னா pithru சாபம், pithru dhosham, நீ பித்ருக்களை முறையாக ஆராதனை செய்யவில்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போகணும் அப்படின்னா, பித்ருக்கள் சந்தோஷம் அடையணும் அப்படின்னா அவர்களுக்கு அந்த சிரார்த்தம் நம்ம செய்யணும். சிரார்த்தம் செய்கின்ற அன்னைக்கு வருகின்ற அந்த சாப்பிட வருகின்றவர்களை நன்றாக நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் நமக்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்னே சொல்லிக் கொடுத்தவர் ஆபஸ்தம்பர் அப்படிங்கிற மகான். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற சித்தர் யார் தெரியுமா? நந்தி தேவர். நீங்க சிவன் கோவில்ல பாக்குறீங்களே, ஒரு காளை சொரூபத்துல நந்தி தேவர்னு பேர் அவருக்கு. அவர் எங்க பிறந்தார், எப்படி இறைவனது ஆசைகளை பெற்றார், இதை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.